வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். லோ காஸ்ட்டில் சீப் ரேட்டில் நல்ல ஃபங்கிசைட் சொல்லுங்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். டோமார்க் அப்படின்னு அழைக்கப்பட்ட DOMARK என்று அழைக்கப்படக்கூடிய ஜிவ்வக்ரோ இசக்ரோ ஏஷியா என்று முன்னாடி அழைக்கப்பட்ட பிஏ இண்டஸ்ட்ரீஸோட ஒரு சப்சிடரி கம்பெனியான ஜிவ்வக்ரோ இருக்கக்கூடிய இந்த டொமார்க் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபங்கிசைட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். டொமார்க் அப்படிங்கக்கூடிய ஃபங்கிசைட் இருக்கக்கூடிய என்ன ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் அப்படின்னா, இது வந்து ரொம்ப பழைய மாலிகுல் தான், நிறைய பேருக்கு அது புழக்கமான மாலிகுல் தான். ஆனால் இந்நாளுக்கு அது மக்கள்கிட்ட பெருசாக உபயோகத்தில் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடிய விஷயம். இந்த டொமார்க் அப்படிங்கக்கூடிய மாலிகுல் ஏக்கராக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் வருது, ஏக்கராக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுது, என்னென்ன மாதிரி பயிர்களில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு சரி பண்ணலாம், என்ன மாதிரிலாம் வந்து உபயோகதரமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் இருந்து பேசிட்டு இருக்கேன். இந்த டொமார்க் அப்படிங்கக்கூடிய ஃபங்கிசைட் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். டெட்ரோகோனசோல் 3.8 EW அப்படிங்கக்கூடிய பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய EW. So இந்த பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய டொமார்க் அப்படிங்கக்கூடிய டெட்ரோகோனசோலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜிவ்வக்ரோ அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய இசக்ரோ ஏசியன் ப்ரீவியஸாக அழைக்கப்பட்ட தற்போதைய ஜிவ்வக்ரோ நிறுவனத்தோட தயாரிப்பு தான் இந்த டொமார்க் அப்படிங்கிறது. பிஏ இண்டஸ்ட்ரியோட ஒரு சப்சிடி கம்பெனி தான் இந்த கம்பெனி. பிஏ இண்டஸ்ட்ரி எப்பவுமே யூனிக் மாலிகூல்ஸ் தான் சப்ளை பண்ணுறதுல அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க. அதை பற்றி நான் சொல்லணும் அவசியம் இல்லை. நிறைய மாலிகூல்ஸ் அவங்களோட மாலிகூல்ஸே வந்து அதுக்கு நிறைய ரிசல்ட்ஸ் இருக்குது. இந்த டொமார்க் அப்படிங்கக்கூடிய மாலிகுல் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக ப்ரொபிகோனசோல், எக்ஸகோனசோல் அந்த ஜோல் வரிசையில் ட்ரைசைக்ளோசோல் வரிசையில் ட்ரைசைக்ளோசோல் சாரி ட்ரை ஜோல் அப்படிங்கக்கூடிய குரூப்பில் மூணு வகையான மோனோ டை டெட்ரோ ட்ரைங்கிற மாதிரி ட்ரை ஜோல் அப்படிங்கக்கூடிய கேட்டகரியில் வரக்கூடிய இந்த டெட்ரோகோனசோல் அப்படிங்கிறது தான் வந்து இதோட ஆக்டிவ் இன்கிரீடியன்ட். இது லேபிள் என்னென்னத்துக்குலாம் வந்து லேபிள் கிளைம் வாங்கிருக்கேன், என்னென்ன டிசீஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஷீத் பைட் கற்றை அழுகல் நோய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டு கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து ரஸ்ட்டு சப்ளோரஸ் வைரஸ்ன்னு அழைக்கப்படக்கூடிய ஆல்கே டிசீஸ்க்காக இருக்கட்டும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே ரஸ்ட்டு துருநோய் எல்லா வகையான துருநோய்களுக்குமே இது கொடுக்கலாம் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறாங்க. சேம் சில பார்த்தோம்னா பிளிஸ்டர் பிளைட்டு மெயினாக வெங்காயத்தை வரக்கூடிய திருகல் நுனி கருகளுக்கு அந்த அதை தான் வந்து பிளிஸ்டர் பிளைட்னு சொல்றது. சுருட்டுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து பழுப்பழுப்பாக மாறிடும்ல, அந்த மாதிரி பிளிஸ்டர் பிளைட் எல்லாத்துக்குமே இவங்க வந்து பேட்டர்னே வாங்கி வச்சுக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இவங்க எல்லா வகையான கிராப்புக்குமே கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். பூக்கிற காய்க்கிற எல்லா வகையான காய்கறிக்குமே இந்த மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட ரெக்கமெண்டேஷன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஈஸியாக அப்ளை பண்ணுறோம். அது மெத்தட் ஆஃப் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸி. இது ஈஸியாக வந்து எல்லா கெமிக்கல் கூட பிளண்ட் ஆகும். இந்த டெட்ரோகோனசோல் அப்படிங்கக்கூடிய மாலிகுலோட யூஎஸ்பி என்ன, பிரைமரி யூஎஸ்பி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிஸ்டமிக், ஃபுல்லாக சிஸ்டமிக் இருக்குது. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா அப்படிங்கிறது அதிகபட்ச காஸ்ட்டாக இருக்குது. 450 ரூபாலேருந்து 500 ரூபா அப்படிங்கிறது அதிகபட்ச காஸ்ட்டாக இருக்குது. இந்த டெட்ரோகோனசோல் அப்படிங்கிறது இந்த இந்த டொமார்க் அப்படிங்கக்கூடிய மாலிகுல் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் ப்ரொபிகோனசோலுக்கு மேலே அசாக்ஸ்ட்ரோபின் சொல்லுக்கு கீழே அந்த மாதிரி கேட்டகரியில் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ஸோ சீப்பஸ்ட் சோர்ஸ்னால் ஒரு ஏக்கராவுக்கு 450 ரூபா to 500 ரூபாய்க்குள்ள அடிக்கிற மாதிரி மருந்து அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த டொமார்க் அப்படிங்கக்கூடிய மாலிகுல் சூஸ் பண்ணலாம். இந்த டெட்ராகோனசோல் அப்படிங்கிறது வெரி ஓல்டு மாலிகுல் தான், நிறைய கம்பெனிஸ் இந்த மாலிகுல் இல்லை. ஸோ இந்த டொமார்க் அப்படிங்கக்கூடிய மாலிகுல் இப்போ ரைட் நோ வெங்காயத்தில் திருகல் நோயில் ஆரம்பிச்சு எல்லா வகையான பயிர்களையும் நீங்கள் ஆரம்ப கால அறிகுறிக்கான இந்த 4 நோய்களுக்கு ஒன்று துருநோய் கொடுக்கலாம், இலைக்கர்களுக்கு கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து திருகளுக்கு கொடுக்கலாம். சேம் செல்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இந்த தண்டலுகளுக்கு ப்ளஸ் வந்து அடிச்சாம்பல் மேல் சாம்பலோட ஆரம்ப கால அறிகுறிகளுக்கு, லீவ் பிளைட்டுக்கு, இலை கருகல் நோய்க்கு இதெல்லாம் தாராளமாக இந்த டெட்ராகோனசோலை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஒரு ஏக்கராவுக்கு 1/4 லிட்டர் அப்படிங்கிறது பரிந்துரை. மேலே ஃபோலியா ஸ்ப்ரே போனால் 1/4 லிட்டர் போதுமானது. பெருசாக இதை ட்ரென்ச்சிங் போக வேண்டிய அவசியம் இல்லை. இது 3.8% EW percentage இருந்தாலுமே நல்ல ரிசல்ட் இருக்குது. 500 ரூபாய்க்குள்ள ஒரு மருந்து வேணும், நல்ல கண்ட்ரோல், எஃபெக்டிவ் கண்ட்ரோல் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக டொமார்க்கை சூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய லோ காஸ்ட் ஃபங்கிசைட்ஸை பற்றின சீரியஸ் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஃபங்கிசைட்ஸை பற்றியோ இல்லை வந்து லோ காஸ்ட் இன்செக்டிசைட் பற்றியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த மாதிரி நிறைய இந்த பயிர்களுக்கு லோ காஸ்ட் அடிக்கக்கூடிய மருந்து என்ன, நல்ல ரிசல்ட் கூடிய மருந்துகள் என்னங்கிறத தேடி பிடிச்சி ஒன்று ஒன்றா பொறுக்கி பொறுக்கி ட்ரையல் பார்த்து ரிசல்ட் எடுத்து அது மூலமாக நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா www.pachaisurun.in வெப்சைட்டில் போய் பாருங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைசுரம் மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வேறு ஏதாவது வீடியோ தேவைப்படுது அப்படின்னா என்ன மாதிரி வீடியோ வேணும், என்ன பயிருக்கு வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் டீம் அதை உங்களுக்கு வீடியோ எடுத்து போட காத்திருக்கும். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.